ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் தலைவலி ஆரம்பம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். யூடியூப்பில் ஒரு குட் அப்டேட்டாக பேட் அப்டேட்டான இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா போதும். கிரியேட்டர் இன்சைடரில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா வந்து யூடியூப்பில் இனிமே இனிமே நீங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் ஒருவேளை நீங்கள் ப்ரைவேட்டில் வச்சுக்கலாம், பப்ளிக் பப்ளிக் பண்ணியிருக்கலாம், பப்ளிஷ் பண்ணியிருக்கலாம், இல்லை அன்லிஸ்டடில் போட்டு வச்சுருக்கலாம், இல்லை ஷெட்யூலில் போட்டு வச்சுருக்கலாம். இந்த மாதிரி எல்லா வீடியோவுமே இனிமே உங்களுடைய யூடியூப் சேனலோட ஹோம் பேஜில் ஷோ ஆகும். இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு வீடியோவை ப்ரைவேட்டில் போட்டு வச்சுருக்கீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படின்னா அந்த ப்ரைவேட் வீடியோவும் வந்து இனிமேல் யூடியூப்பில் ஷோ ஆகும். ஆனால் அவங்களால ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது, அது வேறு. ஆனால் நீங்கள் கொடுத்துருக்க டைட்டிலும் அந்த வீடியோவோட தம்ப்நெயிலும் இது எல்லாமே போட்டு ப்ரைவேட் அப்படின்னு ஷோ ஆகும். நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். ஒருவேளை அன்லிஸ்டடில் போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்க்குற வியூவர்ஸுக்கு அந்த வீடியோ அன்லிஸ்டடுன்னு போட்டிருக்காங்க, இந்த வீடியோ அன்லிஸ்டடில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் ஷோ ஆகும். ஸோ இனிமேல் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து ஒவ்வொரு வீடியோவாக பப்ளிஷ் பண்ண முடியுமே தவிர ஒரு பத்து வீடியோ ப்ரைவேட்டில் போட்டு வச்சுக்கிட்டு சரி யாருக்குன்னு தான் தெரியாதே, நம்ம வியூவர்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் அடுத்து என்ன வீடியோன்னு வருதுன்னு தெரியாதே அப்படின்ட்டுலாம் போட்டு வைக்க முடியாது. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட் அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சம் ரீசனுக்காக நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணியிருப்போம், அதனால் நமக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்திருக்கும், உடனே நம்ம எடுத்து ப்ரைவேட்டில் போட்டு வச்சுருவோம். ஆனால் வந்து ப்ரைவேட்டில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னோம்னா சம் சப்ஸ்கிரைபருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வந்து இனிமே எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? டெலீட் பண்ணுறதை தவிர வேறு வழியே கிடையாது. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். உங்கள் சேனலுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் உடனே வேணும், இல்லை மானிட்டைசேஷன் வேணும், ப்ளஸ் வந்து உங்கள் சேனலை நம்ம சேனலை ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே பெய்ட் சர்வீஸ் தான். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.